தைப்பூசம் வந்ததையா முருகையா, நல்ல நாளும் எங்களுக்கு வந்ததையா. மைப்பூசி நடக்கும் ஐயா முருகையா, சிந்தை தனில் என்னாலும் தாய்நாடு விட்டு வந்தோம் முருகையா, தந்தை உன்னை பெற்றோம் அன்றோ. செய்தேடும் உறவெல்லாம் முருகையா, செய்தேடும் உறவெல்லாம் முருகையா, உன் சேவடியில் வாழ்வதற்கே எட்டு திக்கும் உன்னருள்தான் முருகையா, எழுந்ததொரு நம்பிக்கையே. பட்டு பட்டு பாடுகிறேன் முருகையா, பட்டு பட்டு பாடுகிறேன் முருகையா, பழனிமலை வேலோனே. எந்த வழி வந்தாலும் முருகையா, எந்த வழி பிடித்தாலும் கந்தன் வழி நம்மை எல்லாம் பாதுகாக்கும், பாதுகாக்கும் நல்ல வழி. வேலிருக்கு மயிலிருக்கு முருகையா, வினை இருக்க இடமுண்டா? தாளிருக்கு பக்கத்திலே முருகையா, தாளிருக்கு பக்கத்திலே முருகையா, தயங்க மாட்டேன் வாழ்க்கையிலே. முத்தி தரும் பத்தி தரும் முருகையா, மூவிரண்டு தமிழெழுத்தே. சக்தி தரும் வேலதனால் முருகையா, சக்தி தரும் வேலதனால் முருகையா, சகல வினை தீருமன்றோ. துன்ப வரும் வேளை தனில் முருகையா, துக்கம் தானும் தாக்கும் போது இன்பம் சேர்க்க வாழ்க்கையிலே முருகையா, இன்பம் சேர்க்க வாழ்க்கையிலே முருகையா, என்னருகே வாராயோ. பொருள் வேண்டாம் புகழ் வேண்டாம் முருகையா, உன் பொற்பாத காட்சி போதும். அருள் வேண்டும் உயிருய்ய முருகையா, அருள் வேண்டும் உயிருய்ய முருகையா, ஆதிசிவன் புத்திரனே.
சேந்தனுக்கு பால் குடமும் முருகையா, சிறுவரெல்லாம் வேல்முகமும் ஏந்தி வரும் கோலமையா முருகையா, ஏந்தி வரும் கோலமையா முருகையா, எடுத்து சொல்ல வார்த்தை இல்லை. காவடிகள் ஆடி வர முருகையா, காவி நிறம் எவ்விடமும் சேவடியை காட்டாயோ முருகையா, சேவடியை காட்டாயோ முருகையா, சிந்தைத்தனில் நில்லாயோ. அடித்தாலும் உதைத்தாலும் முருகையா, அடியினை நான் விட்டகலேன். துடிக்குதையா என் உயிர்தான் முருகையா, துடிக்குதையா என் உயிர்தான் முருகையா, தொண்டர் என்னை பாராயோ. கசிந்துருகி பாடுகின்றேன் முருகையா, கந்தனருள் நான் பெறவே இசைத்தமிழில் ஏங்குகிறேன் முருகையா, இசைத்தமிழில் ஏங்குகிறேன் முருகையா, இனிமேலும் வாராயோ.